அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோபு 26:12. அவர் தமது வல்லமையினால் சமுத்திர கொந்தளிப்பை அமரப்பண்ணி தமது ஞானத்தினால் அதன் மூர்க்கத்தை அடக்குகிறார். ஆமென். தேவன் தம்முடைய வல்லமையினால் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பிரச்சனைகளை அடக்குகிற தேவன். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்துல இப்படிப்பட்ட ஒரு கொந்தளிப்பு வரும்போது அவர் தம்முடைய பிரசன்னத்தினால் அடக்குகிறதை பார்க்கிறோம். அங்கு ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லல, ஆனால் அவர் அதை அடக்கினார். ஆனால் மார்க்கு 4:39 வரும்போது இறையாதே அமைதலாயிரு என்று சொல்லி அதட்டுகிறார். ஆமென். ஒரு இடத்துல அவர் ஒரு வார்த்தையும் சொல்லல, ஆனா ஒரு இடத்துல வார்த்தையின் மூலமாய் அதை அதட்டுகிறார். சில நேரங்கள்ல அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில கூட சில பிரச்சனைகளை குறித்து பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவர் பேசுவதை போல இருக்கும். சில பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவர் எதுவுமே பேசாதது போல் அமைதியாக இருப்பது போல இருக்கும். ஆனால் அவர் அமைதியாக இருக்கிறார் என்று நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவர் தம்முடைய பிரசன்னத்தினால் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற கொந்தளிப்புகளை அவர் அமர பண்ணுகிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே மூர்க்கமாய் எழும்பி நிற்கிற எவ்வளோ பயங்கரமான போராட்டமாய் இருந்தாலும், பிரச்சனைகளாய் இருந்தாலும், அவைகள் ஆக்கிரமித்து கொண்டு சீறி கொண்டிருக்கிற காரியங்களாய் இருந்தாலும் என் தேவன் அதை அதட்டுகிற தேவன். ஆமேன். ஹல்லேலூயா. இஸ்ரவேலை பின்தொடர்ந்து வந்த தீமைகளை ஒரு திரி அணைய பண்ணுவது போல ஆண்டவர் அணைய பண்ணுவேன் என்று சொல்லி ஒரு வேதத்திலே எழுதி இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே நம்மை தொடர்ந்து வருகிற எல்லா தீமையான காரியங்கள், எல்லா கொந்தளிப்பான காரியங்கள், பயங்கரமான சூழ்நிலைகள், இவைகளை எல்லாம் கர்த்தர் தம்முடைய வார்த்தையினால் அதட்டுகிறார், தம்முடைய பிரசன்னத்தினால் அதட்டுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் பெரிய நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் செய்கிற தேவன். ஒரு நாள் கூட ஆண்டவர் நம்மை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல. பிரச்சனைகள் வரும்போது அப்படியே பார்த்துட்டு அப்படியே சும்மா போற, ஐயோ அமைதியா இருக்கிறாரே, ஆண்டவர் ஏன் பேசாம இருக்கிறார் அப்படின்னு நம்ம சில நேரங்கள்ல நினைப்போம். சில நேரங்கள் நம்ம எவ்வளவோ ஜெபம் பண்ணுவோம், நமக்கு பதிலே கிடைக்காது, அதுக்கு நேர் மாறா நடக்கும். அப்பெல்லாம் நம்ம ஆண்டவர் கைவிட்டாரோ அப்படின்னு தான் நினைக்கிறோம். இல்லை, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற கொந்தளிப்புகளை கர்த்தர் அடக்கும்படி ஆண்டவர் எழும்பி நிற்கிறார். ஆமென். அவர் சில நேரம் பேசலாம், சில நேரம் பேசாம இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவர் தம்முடைய வல்லமையினால் உங்களுடைய கொந்தளிப்பை அமர பண்ணுகிற தேவன். ஆமென்.
அந்த அலைகள் அடங்குகிற அளவுக்கு அந்த கொந்தளிப்பை கர்த்தர் அமர பண்ணுவார். சீஷர்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ முறை இப்படிப்பட்ட கொந்தளிப்புகள் உண்டாயிருக்கும் போது சில நேரங்களில் அவர் பின்னணியிலே தலனை வைத்து நித்திரை பண்ணி கொண்டிருந்தார் என்று கூட நம்ம வாசிக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் எழும்பி வந்து இறையாதே, அமைதலாயிரு என்று அதட்டி அன்றைக்கு கொந்தளிப்பை அடக்கினார். ஆமேன். அலைகளை அடங்க பண்ணினார். காற்றையும் கடலையும் அதட்டினார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் மேல் ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். இதைத்தான் கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நாம் விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்க்க பார்க்க நம்முடைய சூழ்நிலைகள் ஒரு கொந்தளிப்பை போல, அலைகள் எழும்புவதைப் போல பயங்கரமான காரியங்கள் நடக்கும்போது கூட ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இருக்கிற கொந்தளிப்பை அமர பண்ணுகிற தேவன். ஆமேன். ஹல்லேலூயா. யோபுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது எத்தனையோ காரியங்களை அவன் கொந்தளிப்பான சூழ்நிலைகள் அவனுடைய வாழ்க்கையிலே வந்தது. எல்லாவற்றையும் இழந்து விட்டான். அவனுடைய இருதயம் அவ்வளோ வேதனையினால கொந்தளித்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. அவர் தம்முடைய மூர்க்கத்தினால் அதன் கொந்தளிப்பை அமர பண்ணுகிற தேவன். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஜனங்களுக்காக என் ஆண்டவர் வைராக்கியமாய் எழும்பி நின்று அந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கிற தேவன். நாம் ஜெபிப்போமா? எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுக்காக எழும்பி நின்று கொந்தளிப்பை அமர்த்துகிறவராய் கடந்து வருவார். ஹல்லேலூயா. அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற கொந்தளிப்பான சூழ்நிலைகளை என் ஆண்டவர் நீர் அடக்குகிற தேவனப்பா. ஆண்டவரே, பெரு வெள்ளங்களைப் போல பலவிதமான பிரச்சனைகள் ஆண்டவரே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எழும்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவைகளை அடக்க பண்ணி அவைகளை அமர பண்ணி என் தேவனாகிய கர்த்தர் ஒரு அமைதலை உண்டாக்குகிற தேவனாய் இன்றைக்கு நீர் கடந்து வருகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களிலும் என் தேவனுடைய பிரசன்னத்தினால் உம்முடைய வல்லமையினால் ஆண்டவரே இந்த மூர்க்கமாய் எழும்பி நிற்கிற கொந்தளிப்புகளை நீர் அடக்குகிற தேவனாய் கடந்து வருகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க நீர் ஆண்டவரே கடந்து வருகிறதற்காக ஸ்தோத்திரம். மகிழ பண்ணுங்கப்பா. ஆச்சரியமான முறையில் ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ண விரும்புகிறார். ஆண்டவருடைய பாதத்திலே உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். God bless you.